கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, நூறு கிராம் சோயா சுடுதண்ணில் நல்லா போட்டு புழிஞ்சி எடுத்து வச்சு அதை மிக்சியில் பொடி பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுடுங்க. இது அதே கடாயில் ரெண்டு கேரட்டு, பத்து பீன்ஸு, ஒரு குடமிளகா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பச்சை பட்டாணியும் போட்டு நல்லா வேக வச்சு தண்ணி வற்றுற அளவுக்கு வேக வச்சுட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் பூண்டு பொடி, ஒரு ஸ்பூன் வெங்காயத்தூள், இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கூட போடாமல் செஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்க சோயாவையும் போட்டு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அது கூட உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய் மிளகுத்தூள், மூணு ஸ்பூன் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் ப்ரெட் தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு கட்லெட் ஷேப்பில் கட் எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கட்லெட் ஷேப்பில் கட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கலந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் அன்றைக்கி ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ரெட் தூள், ரஸ்க்கு தூள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேட்டரில் கலந்து இந்த ரவையில் போட்டு நல்லா முக்கி எடுத்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுட்டு எண்ணெயில் நான் ஷாலோ ஃப்ரையும் பண்ணிக்கலாம், டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கம் செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இது ப்ரெட் தூள் போட்டால் நல்லா செ ப்ரௌன் கோல்டன் ப்ரௌனில் வரும். நம்ம ரவையினால இந்த அளவுக்கு தான் கலர் வரும். நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு டொமேட்டோ சாஸோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து வந்தாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து.